வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நமது அனைத்து வீடியோக்களையும் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாம் கூறும் அனைத்து விஷயங்களும் அனைவருக்கும் சென்றடைய நினைக்கிறோம். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு புதிய தொடக்கமாக மாறட்டும். நம் பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது பிரித்வி முத்திரை. மண்ணின் வலிமையை உங்களுக்குள் விழிப்பிக்கும் மர்மம், அதுதான் பிரித்வி முத்திரை. நீங்கள் ஒருபோதும் சிந்தித்ததுண்டா? மண் எத்தனை முறை மிதிக்கப்பட்டாலும் அது ஒருபோதும் தன்னை இழக்காது. அதில் விதை வைத்தால் பயிர் கொடுக்கும். மண் வடிவம் பெற்றால் அது மனிதனுக்கு அடைக்கலமாகும் வீடுகளை உருவாக்குகிறது. அதை நம்பினால் வாழ்நாள் முழுவதும் உங்களை தாங்கும் தாய் போல இருக்கும். அந்த மண்ணின் வலிமை வெளியில் மட்டுமல்ல, உங்களின் ஒவ்வொரு மூச்சிலும் உயிரோடுள்ளது. அந்த சக்தியை விழிக்க வைக்கும் சாவிதான் பிரித்வி முத்திரை. பிரித்வி என்றால் நிலம், பூமி. நம்மை தாங்கும் அந்த தாயின் கரம். நிலம் எதையும் தாங்கும், புயலையும் சுமையையும் வலியையும். அதே வலிமையே நம் உடலுக்கும் மனதிற்கும் உயிரின் அடித்தளமாகிறது. நம்மை நிலைப்படுத்தும் நிலைத்தன்மை, சோர்வை தாங்கும் வலிமை, சிதறிய மனதை ஆற்றும் சாந்தம், உயிரை உயிராக்கும் சக்தி, இவையெல்லாம் அந்த மண்ணின் பரிசு. ஆனால் இன்றைய வேகமான வாழ்க்கையில் நாம் அந்த மண்ணிலிருந்து விலகிவிட்டோம். அதனால்தான் சோர்வு, அழுத்தம், வெறுமை அதிகரிக்க அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அந்த இடைவெளியை நிரப்ப, நம்மை மீண்டும் நிலம் போல அமைதியாக்க பிரித்வி முத்திரைதான் ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த பாலம். பிரித்வி முத்திரை எப்படி செய்வது? உங்கள் கையின் கட்டை விரல், அதாவது தம் ஃபிங்கர், மற்றும் மோதிர விரல் ரிங் ஃபிங்கர் நுனிகளை ஒன்றாக இணைத்து மெதுவாக அழுத்தி வைத்திருக்க வேண்டும். தம் ஃபிங்கர் அப்படின்னா அக்னி தத்துவம், அதாவது ஃபயர் எலிமெண்ட். ரிங் ஃபிங்கர் வந்து பிருத்வி தத்துவம், அதாவது எர்த் எலிமெண்ட். இரண்டையும் சேர்த்தால் அக்னியும் பூமியும் ஒன்றாக இணைகின்றன. இதன் மூலம் நம் உடலில் நிலைத்தன்மை, வலிமை, சக்தி, மன அமைதி ஆகியவை அதிகரிக்கின்றன. அவற்றை மெதுவாக அழுத்தவும். மற்ற மூன்று விரல்கள் நேராக சாந்தமாக இருக்கட்டும்.
இதை தினமும் முப்பது முதல் நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை செய்யலாம். சிரமம் என்றால் காலை பதினைந்து நிமிடம், மாலை பதினைந்து நிமிடம் செய்தாலே போதும். உங்கள் கை விரல்களில் தான் பிரபஞ்சத்தின் ரகசியம் மறைந்திருக்கிறது. ஒரு சிறிய தொடுதலில் நிலத்தின் வலிமையும் அக்னியின் உயிரும் உங்களுக்குள் புது சக்தியை பாய்ச்சுகிறது. விரல்களின் ஒரு சிறிய இணைப்பு உங்கள் உடலுக்குள் மறைந்திருக்கும் பெரும் சக்தியை எழுப்பும். சிறிய செயல்தான், ஆனால் அது தரும் பலன் உங்கள் வாழ்க்கையே முழுவதும், அதாவது உங்கள் வாழ்க்கையை முழுவதும் நிலம் போல வலுவாக்கும். பிரித்வி முத்திரையின் விஞ்ஞான ரகசியம். நம்முள் இருக்கிற சக்தியை நாம் அடிக்கடி மறந்து விடுகிறோம். அந்த சக்தி வெளியில் கிடையாது. அது நம் உடலின் நரம்புகளிலும் உயிரின் ஒவ்வொரு துளியிலும் பதிந்திருக்கிறது. பிரித்வி முத்திரை அதிசய ரகசியம் கொண்ட ஒன்று. இதன் அடிப்படை விஞ்ஞானம் மிக எளிமையானது. நமது ரிங் ஃபிங்கர், அதாவது மோதிர விரல், பிரித்வி தத்துவத்தை கொண்டது, அதாவது எர்த் எலிமெண்ட். நமது தம் ஃபிங்கர், அதாவது கட்டை விரல், அக்னி தத்துவத்தை பிரதிபலிக்கிறது, அதாவது ஃபயர் எலிமெண்ட். இவை இரண்டையும் இணைத்தால் அதிகமான அக்னி தணிகிறது, பூமி தத்துவம் உயர்கிறது. அதன் தாக்கம் எவ்வளவு பெரிதென்றால் உடலின் கட்டுமான சக்தி, எலும்புகள், தசைகள், சதை அனைத்தும் உறுதியடைகின்றன. நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்காக உயரும். மனதின் நிலைமை ஒரு பாறையாய் போல திடமாகும். நம்மளோட மனசு ஒரு பாறை போல திடமா, அதாவது சக்தி வாய்ந்த மனசா நம்ம மன வலிமை பெறுவோம். இந்த முத்திரை வெறும் விரல்களின் சந்திப்பு அல்ல, இது ஒரு மண்ணின் ஆசீர்வாதம். அந்த மண்ணின் சக்தி வெளியில் மட்டும் அல்ல, உங்களுக்குள்ளும் உயிர்ப்பிக்கும். நீங்கள் எப்போது சோர்வாக இருந்தாலும், உங்கள் நம்பிக்கை குலைந்தாலும், வாழ்க்கை உடைந்த கல்லாக தோன்றினாலும் பிரித்வி முத்திரையை செய்யுங்கள். உங்கள் உடலின் வேர்கள் மீண்டும் நிலத்தை பற்றி கொள்ளும். உங்கள் மனம் மீண்டும் வளரத் தொடங்கும். உங்கள் ஆன்மா மீண்டும் எழும். நீங்கள் விழுந்தாலும் மண்ணிலிருந்தே மீண்டும் எழுவீர்கள். ஏனெனில் நீங்கள்தான் அந்த மண்ணின் பிள்ளை. பிரித்வி முத்திரை உங்களுக்குள் இருக்கும் பூமி சக்தியை மீண்டும் எழுப்பும் ஒரு சாவி. பிரித்வி முத்திரையால் ஏற்படும் உடல் நல நன்மைகள். நீங்கள் அடிக்கடி சோர்வோடு விழித்துக் கொள்கிறீர்களா?
உங்கள் உடலில் அந்த உயிர் சக்தி குறைந்து விட்டதா? அப்படியானால் பிரித்வி முத்திரை உங்கள் வாழ்வை புதிதாய் மலரச் செய்யும். இந்த முத்திரை தொடர்ந்து செய்தால் சோர்வு, பலவீனம், தூக்கமின்மை மெதுவாக உங்களை விட்டு விலகும். உங்கள் இரவு ஒரு கனிவான ஓய்வாக மாறும். எலும்புகள், பற்கள், தசைகள் வலுவடையும். உங்கள் உடல் ஒரு கோட்டை கோட்டை போல உறுதியாக நிற்கும். தோல் உலர்ச்சி குறையும். முதுமை என்ற சொல்லை தள்ளி வைத்து உங்கள் முகத்தில் மீண்டும் புதி அதாவது புது ஒளி பிரகாசிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எந்த சவால் வந்தாலும் உடல் தானாகவே தற்காப்பு செய்து உங்களை காத்துக்கொள்ளும். எடை குறைவால் தளர்ந்து போனவர்கள் இயற்கையாக எடை அதிகரித்து ஆரோக்கியம் மீண்டும் நிரம்பும். நீண்ட கால வலிகள், சோர்வு அவை இனி உங்களை கட்டி போடாது. உங்கள் நாள்கள் மீண்டும் சுறுசுறுப்பும் உற்சாகமாக நிரம்பும். பிரித்வி முத்திரை ஒரு சாதாரண கைப்பிடிப்பு அல்ல. இது பூமி தாயின் தொட்டு. அவள் உங்களிடம் சொல்கிறாள், என் சக்தியை உன்னுள் ஊற்றுகிறேன், மீண்டும் எழு, உன் வாழ்வை புது பசுமையால் நிரப்பு. உங்களின் ஒவ்வொரு சுவாசத்திலும் உடலின் ஒவ்வொரு செல்லிலும் இந்த முத்திரையின் சக்தி ஊறி உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். நீங்கள் சோர்வால் சாய்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குள் இருக்கும் உயிர் சக்தியை மீண்டும் உயிர்ப்பிக்க இன்று முதல் பிரித்வி முத்திரையை தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயம் ஒரு புதிய பிறப்பை காணும். பிரித்வி முத்திரை உங்கள் மனதை பூமியைப் போல அமைதியாக்கும். நீங்கள் சோர்ந்திருக்கும் போது, உள்ளம் அலைமோதும் போது இந்த முத்திரை உங்கள் உள்ளத்தை நிலைநிறுத்தும் சக்தி. அது உங்களுக்குள் ஒரு புதிய நம்பிக்கை விதைக்கும். நான் போதுமானவன் இல்லை என்ற நிழலை கரைத்துவிட்டு, நான் வலிமையானவன், நான் நிலையானவன், நான் இயற்கையின் பாகம் என்ற ஒளியை உங்களுக்குள் ஏற்றும். உங்கள் மனம் பாறையைப் போல உறுதியானதும் பசுமையான நிலத்தைப் போல பாச மிகுதியானதுமாக மாறும். அந்த நம்பிக்கை, அந்த அமைதி உங்களை நீங்கள் எண்ணியதை விட பெரிதாக்கும். நீங்கள் தேடும் நிலைத்தன்மை வெளியில் அல்ல, அது எப்போதும் உங்கள் உள்ளத்தில்தான் இருக்கிறது. பிரித்வி முத்திரை அந்த உண்மையை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. ஒரு பெரு மரத்தை கற்பனை செய்யுங்கள். அதன் கிளைகள் வானத்தை தாண்டி தொட்டாலும் அதன் வேர்கள் எப்போதும் மண்ணின் இதயத்தோடு பிணைந்திருக்கும். அதேபோல் நீங்கள் எவ்வளவு உயர்ந்த உச்சிகளை அடைந்தாலும் உங்கள் வேர்கள், உங்கள் உடல், உங்கள் மனம், உங்கள் இயற்கை உறுதியுடன் இருக்க வேண்டும்.
வேர் வேர்கள் வலுவாக இல்லை எனில் மரம் சாய்ந்துவிடும். மனிதன் வேர்களை மறந்துவிட்டால் வாழ்வின் சமநிலையே குலையும். அந்த வேர்களை மீண்டும் வலுப்படுத்தும் மறைந்த ஆயுதம் அதுதான் பிரித்வி முத்திரை. இது வெறும் கை சைகை அல்ல. இது உங்கள் உடலுக்கும் உங்கள் மனதுக்கும் உங்கள் ஆத்மாவுக்கும் பூமியின் சக்தியை நேரடியாக பாய்ச்சும் உயிர் வழி. உங்கள் உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றின் அடித்தள சக்தியை, அதாவது ஃபவுண்டேஷன் எனர்ஜியை வலுப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை எவ்வளவு புயல்களை சந்தித்தாலும் இந்த முத்திரை உங்களுக்குள் அசையாமல் நிலைத்து நிற்கும் வலிமையை எழுப்பும். இன்றைய மனிதன் மண்ணிலிருந்து மெதுவாக விலகி வாழ்கிறான். சிமெண்ட் தரையின் குளிர்ச்சி, பிளாஸ்டிக் உலகின் பொய்யான பிரகாசம், இரும்பு கட்டிடங்கள், இவை அனைத்தும் அவனின் உயிரை மெதுவாக வறட்சியாக்குகின்றன. அதனால்தான் இன்று அதிகம் சோர்வும் மன அழுத்தமும் உடல் நோய்களும். ஆனால் அன்புள்ளங்களே, இந்த பிரபஞ்சத்தின் உயிர் மண்ணில்தான் உள்ளது. அந்த மண்ணோடு உங்களை மீண்டும் இணைக்கும் அற்புத பாலம்தான் பிரித்வி முத்திரை. இது உங்கள் உடலுக்கு மட்டுமல்ல, உங்கள் மனதுக்கும் புதிய வேரூன்றலை தருகிறது. உங்கள் ஆவி உயிரோடு மீண்டும் துடிக்க தொடங்குகிறது. மண்ணின் சக்தி உங்களை தழுவும் போது உடலின் சோர்வு கரைந்துவிடும், மனதின் கலக்கம் அமைதியாகும், உள்ளத்தின் ஆற்றல் மீண்டும் பெருகும். நினைவில் கொள்க, மண்ணோடு இணையும் உயிர் எப்போதும் அழியாது. அது எப்போதும் புதிதாக பிறந்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கை எவ்வளவு சோர்வாக இருந்தாலும், உங்கள் மனம் எத்தனை தடவை இடிந்து விழுந்தாலும், ஒரு விஷயம் மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் வானின் பிள்ளை அல்ல, நீங்கள் நிலத்தின் பிள்ளை. நிலம் எப்படி எத்தனை முறை உழைக்கப்பட்டாலும் மீண்டும் பசுமை பரப்புகிறது. அதே வலிமை உங்களுக்குள் இருக்கிறது. உங்கள் கைகளை இணைத்து பிரித்வி முத்திரையை செய்யுங்கள். அந்த தருணத்தில் உங்கள் உடலும் உங்கள் மனமும் நிலம் போல உறுதியுடன் நிமிர்ந்து நிற்கும். வாழ்க்கை உங்களை எத்தனை முறை சோதித்தாலும் நீங்கள் இடிந்து போவதில்லை. மண்ணை போல மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்பீர்கள். உங்கள் வலிமை, உங்கள் தலை நிமிர்ந்து நிற்கும் ஆற்றல், உங்கள் எதிர்கால வெற்றி உங்கள் கைகளிலேயே இருக்கிறது. பிரித்வி முத்திரை. மண் ஒருபோதும் வெறுமையாய் இருக்காது. ஒரு சிறிய விதை அதில் விழுந்தால் கூட அது ஆயிரம் உயிர்களுக்கு நிழலையும் உணவையும் உயிரையும் தருகிறது. அதே போல் இன்று நீங்கள் இணைத்த இந்த பிரித்வி முத்திரை உங்கள் உடலை மட்டுமல்ல, உங்கள் மனதையும் உங்கள் ஆன்மாவையும் உறுதியான வேர்களால் பிடித்து நிறுத்தும். உங்கள் வேர்கள் ஆழமாக வலுப்பெறட்டும். உங்கள் மனம் பாறையை போல நிலைத்திருக்கட்டும். உங்கள் வாழ்க்கை மரம் எப்போதும் பசுமையாய் மலரட்டும்.
ஏனெனில் உங்களுள் விதைக்கப்பட்ட இந்த மன வலிமை உங்களின் வாழ்வை மட்டுமல்ல, உங்களை நம்பி நிற்கும் மற்றவர்களின் வாழ்வையும் வளமாக்கும். இன்று உங்கள் கைகளில் மண்ணின் சக்தி மட்டுமல்ல, உங்கள் எதிர்காலத்தின் வேரும் உள்ளது. அதை பிடித்துக் கொள்ளுங்கள், அதை நம்புங்கள், அதில் வாழுங்கள். இந்த வீடியோ உங்களுள் ஒரு நிலையான வலிமையை விதைத்திருந்தால் உடனே ஒரு லைக் கொடுங்கள். கமெண்டில் நான் நிலம் போல உறுதியானவன், உறுதியானவள் என்று எழுதுங்கள். இந்த அறிவை, அதாவது உங்களுக்கு தெரிந்த உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். ஏனெனில் ஒரு விதை நிலத்தில் விழும்போது அது ஆயிரம் கிளைகளாக வளர்வது போல உங்கள் ஒரு பகிர்வு இன்னொருவரின் வாழ்க்கையில் வேரூன்றி நிற்கும் சக்தியை கொடுத்து விடலாம். மேலும் அடுத்த வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.